So hello guys, welcome to back my channel S J K Wrestling Tamil. என்ன ப்ரோ, நேற்று என் வீடியோ போடலன்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஒரு பெரிய சம்பவம் நடந்து போச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸோட பிறந்த நாள் ஒட்டி ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஸோ அந்த வீடியோக்கு பார்த்தீங்கன்னா காப்பிரைட் வந்துட்டு, ஸோ அதை பார்த்தீங்கன்னா நான் யூடியூப்கிட்ட பற்றி ரெக்கவர் பண்ணதுக்குள்ள ரொம்ப டைம் ஆயிடுச்சு ப்ரோ கைஸ். அதனால தான் வீடியோ போட முடியல. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை ரெக்கவர் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ அந்த வீடியோவை யாராவது பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவுக்கு போய் உங்களோட ஆதரவை தெரிவிங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். அதாவது என்னோடய ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கான். சேனலோட பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ அது பார்த்தீங்கன்னா ஃபுல் என்டர்டெயின்மெண்ட் சேனல் தான். நிறையா விதமான ட்ரோல்ஸு, மீம்ஸு, அதுக்கப்புறம் அவன் பண்ணுற நிறையா காமெடியெல்லாம் நல்லா இருக்குது. ஸோ நம்ம சேனலில் இருக்கிறவங்க எல்லோரும் அவனோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொல்லி நான் விரும்புகிறேன். ஸோ எல்லோரும் அவன் சேனலுக்குள்ளே போய் நல்லா இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சேனல்லாம் இல்லை கைஸ், கொஞ்சம் அவன் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கான். ஸோ அவனுக்கு நம்மளோட ஆதரவு தெரியுங்க. ஸோ நம்ம சேனலில் உள்ள சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரு முந்நூறு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாலே அவனுக்கு யாதாச்சும் கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கும். ஸோ அவனுக்கு அதை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தெரிவிச்சுக்கிட்டு அவனோட கமெண்டில் போய் அந்த ஹேண்ட் சிம்பிளாக போய் போடுங்க கைஸ். ப்ரொமோஷன்லாம் கிடையாது கைஸ், அவன் என் ஃப்ரெண்டு, அதுக்காண்டி தான் நான் இப்படி சேனலோட லிங்கை பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வச்சுருக்கேன், மறக்காமல் அதை கிளிக். ஃபஸ்ட்டு ஆரம்பிப்போம் நம்மளோட மாமி ரியா ரிப்ளேலேருந்து. ஸோ ஒரு நேற்று பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ரியா ரிப்ளை பார்த்தீங்கன்னா ஒரு புது டேட்டு போடுற மாதிரியான ஒரு வீடியோ காமிச்சிருப்பாங்க. என்ன ப்ரோ அப்போ ரியா ரிப்ளை கூடிய சீக்கிரத்தில் வந்துடுவாங்களான்னு கேட்டிங்கன்னா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா டேப் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச அது ரெசில்மேனியா அந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா அது டேட்டு போட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்ஜுரி ஆகிருக்கு. பட் பார்த்தீங்கன்னா அந்த அவங்க இன்ஜுரி ஆன கையில் தான் டேட்டுவே போட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா டேப்பிங்காக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அதை லேட்டாக ரிலீஸ் பண்ணி, சரி ரியா ரிப்ளை பார்த்து அப்படியே நம்ம கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் டே பற்றியே ஒரு நியூஸாக பார்ப்போம். ஸோ இது நியூஸில் சும்மா ஒரு டீஸ் தான். அதாவது நம்மளுக்கு தெரியும் ஜட்ஜ்மெண்ட் டே பார்த்தீங்கன்னா பிரேக் ஆகி லிவ் மார்கன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது மாதிரி. அதுக்கான உதாரணங்களை கூட நம்ம வரங்க வர வாரங்களில் பார்த்தோம். டாமினிக் மிஸ்டீரியோட செய்கை, அதுக்கப்புறமா நம்மளோட ஃபின் பாலர் நம்மளோட லிவ் மார்கன் ஒரே காரில் வந்ததாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஜேடி மெக்டானோ பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஃபின் பாலர் லிவ் மார்கன் கூட பேசிகிட்டு இருக்கிறது மாதிரிலாம் காமிச்சிருந்தாங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்மளோட டேமியன் ப்ரீஸ்ட் கேட்டிருப்பாரு, ஒரு நீங்கள் ரெண்டு பேரும் லிவ் மார்கன்ட்ட பேசிகிட்டு இருக்கிறதுல ரொம்ப பிஸியாக இருக்கிறீங்க போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ எஸ், நம்மளோட ஃபின் பாலர் அண்டு ஜேடி மெக்டோனா, அதுக்கப்புறம் நம்மளோட டேமியனுக்கு அது பிடிக்கல அவங்க கூட பேசுனது. ஸோ ஏன்னா நம்மளுக்கு தெரியும், ஏன்னா டேமியன் ப்ரீஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஜட்ஜ்மெண்ட்டை விட்டு துரத்தடிக்கப்படுவார். ஸோ அவர் துரத்தடிக்கப்பட்ட பிறகு நம்மளோட ரியா ரிப்ளே ரிட்டர்ன் வந்த பிறகு தான் ஸோ அந்த ஸ்டோரி மேலே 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 போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளோட டிஎன்ஏயும் டபிள்யூடபிள்யூயும் பார்த்தீங்கன்னா ஒரு சேர்ந்து ஒரே கம்பெனியாக கொலாபரேஷன் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயத்த பார்த்தோம். ஸோ பட் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ அஃபிஷியலாக அவங்களோட, அதாவது மெயின் அவங்க ஏதாவது ஷோவில் ரெப்ரசன்ட் பண்ணல, என்எக்ஸ்டியில் மட்டும் பண்ணியிருக்காங்க. ஸோ மேபி அந்த கொலாபரேஷன் என்எக்ஸ்டியோட இருக்கிறது மாரி நம்ம பார்க்கலாம். ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ராஸ்டரில் எதிர்பார்க்கலாம். ஆனால் இப்போதைக்கு என்எக்ஸ்டியில் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட சாட் கேபிளை பற்றி தான். அதாவது நம்ம சாட் கேபிளோட கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா அடுத்த வாரத்தோட முடியுது, அஃபிஷியலாக முடியுது. ஸோ பட் அப்போ என்ன ப்ரோ, அவரை வச்சு பெ- பெரிய லெவல், அதாவது ஒன் ஆஃப் the, அதாவது இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் ராவா தாங்கி பிடிக்கிறதுல இவரும் ஒருத்தர். ஸோ அந்த லெவலுக்கு இவர் இப்போ கெப்பாசிட்டியில் வேற லெவலில் கலக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில அவர் கான்ட்ராக்டை முடிச்சு அவர் போயிடுவாரான்னு கேட்டிங்கன்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. பட் அந்த இப்போ ஸ்டேட்டஸ் அப்படி தான், அவரோட கான்ட்ராக்ட் அடுத்த வாரம் முடியுது. பட் அதுக்கெல்லாம் டபிள்யூ டபிள்யூ ஒரு கான்ட்ராக்டை கொடுத்து அவர் சைன் பண்ணுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக இது ஒரு ரூமர் நியூஸ். ரூமர் நியூஸாக இருந்தாலும் நம்ம ரோமன் ரெயின்ஸ் ஃபேன்ஸுகளுக்கு இது ஓரளவு ஆதரவு ஆ- ஆறுதலாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது ரோமன் ரெயின்ஸ் இப்போ ஹாலிவுட்டில் இப்போ ஒரு சின்ன படத்தில் நடிச்சிட்டு இருக்காருல, ஸோ அந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா அடுத்த வாரத்தோட முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குற நேரம் மேபி அவர் சம்மர் ஸ்லாமுக்குள்ளே ரிட்டர்ன் ஆகிறதுக்கும் அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அதிகபட்ச, அதாவது சின்ன ரூமர் வந்திருக்கு. ஸோ அதை வச்சு சொல்கிறேன். ஸோ அடுத்தபடியாக நம்மளோட ரேட்டடா சூப்பர் ஸ்டார் எஜ்ஜை பற்றி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நியூஸ் வந்திருக்கு. ப்ரோ, அவரோட பேர் இப்போ ஆடம் காம்ப்ளீட் அப்படின்னு நினச்சிங்கன்னா எஸ். ஆனால் நம்ம டபிள்யூ டபிள்யூ பொறுத்தவரைக்கும் அவர் எப்பவுமே ரேட்டடா சூப்பர் ஸ்டார் எட்ஜு தான். ஸோ எட்ஜுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜுரி ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியும். ஸோ இதை பற்றின ஒரு சின்ன டிஸ்கஷன் பண்ணிடுமா? அதாவது எட்ஜுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு வயசுக்கிட்ட ஆகுது. ஏஇடபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒரு, அதாவது ரத்தம் எல்லாமே நல்லா பண்ணக்கூடிய ஒரு ஸ்டண்ட்டு வேற லெவலில் கொடுக்கக்கூடிய ஒரு ரெஸ்லிங் கம்பெனி தான். டபிள்யூ டபிள்யூ அளவுக்கு சேஃபஸ்ட்லாம் பார்க்க மாட்டாங்க. பட் இருந்தாலும் ட நம்மளோட எட்ஜுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப வயசாயிடுச்சு. அதுவும் அவர் இன்ஜுரி கழுத்து உடஞ்சி கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா வரல. பட் அதுக்கப்புறமா ஏஇடபிள்யூ இந்த மாதிரியான ஒரு குதி, அதாவது இது இருபது அடி கேஜில் இருந்து குதிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா நம்ம ஏஇடபிள்யூ எந்த லெவலில் இப்போ பார்த்தீங்கன்னா பணத்தை பணம்னு இல்லை, அவங்களோட வியூஸ் மேலே இப்போ ஒரு அக்கறையில் இருக்கிறாங்கன்னு பாருங்களேன் பார்த்தீங்கன்னா. ஆனால் இது ஒரு முட்டாள்தனம். ஒரு வயசானவரை கொண்டு இந்த லெவலுக்கு ஃபர்ஸ்ட் அவர் ரெசில் பண்ணுறதே பெரிய விஷயம். அதில் இப்படிப்பட்ட ஒரு மூக மோசம் பண்ணி இப்போ என்ன காலை உடச்சி வச்சுருக்காங்க. ஸோ இதை பற்றி என்ன சொல்கிறதுன்னு எனக்கும் தெரில. ஸோ உங்களோட தாட்ஸை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்ததான் நாளைக்கு நடக்கக்கூடிய ஸ்மாக் டவுனில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன இந்த ரூமர்ஸ் எல்லாம் வந்திருக்கு. ஸோ அது என்னெல்லாம் அப்படிங்கிற மாதிரி வரிசையாக பார்ப்போம். ஸோ நாளைக்கு பார்த்தோன்னா நம்மளோட ஏஜே ஸ்டைல் போன வாரம் ஸ்மாக் டவுனில் கேட்டிருப்பாரு, அதாவது எனக்கான வாய்ப்பு கிடைக்கல, ஆனால் இப்போ எனக்கு ஒரு வாய்ப்பு தேவை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் ஷேர் பண்ணியிருப்பாரு. ஸோ அதுக்கு நிக் ஆல்டிஸ் அவருக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுக்குறது மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அதுக்கு பதிலாக நம்மளோட ஏஜே ஸ்டைல் பார்த்தீங்கன்னா யாரையாவது சேலஞ்ச் பண்ணலாம். ஸோ அப்படி பண்ண நேரம் ஏதாவது நியூ அப்போனன்ஸ் கிடைக்கலாம். ஸோ அவங்க கூட சம்மர் ஸ்லாமில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஏஜே ஸ்டைலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ல்டு டைட்டிலுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. மேபி ஒரு நாள் நான் அதில் ஒரு ரிட்டர்னாக எதிர்பார்க்குறேன். ஸோ அது என்ன அப்படிங்கிறத நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஸோ அடுத்தபடியாக நம்மளோட பேலிக்கும் நம்மளுடைய பைப்பர் நிவீனுக்கும் நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டீல் கேஜ் மேட்ச் இருக்குது. ஸோ நாளை இப்படி ஒரு வேர்ல்டு சாம்பியன்ஷிப்கான மேட்ச் இருந்தோம். ஸோ அதேமாரி தான் சொல்லப்படுது. ஸோ அதேமாரி இதுவும் ஒரு மெயின் இவெண்ட்டாக இருக்கிறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதை டபிள்யூ டபிள்யூ இப்போ அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ அடுத்தபடியாக நாளைக்கு பார்த்தீங்கன்னா கர்மலா ஹைஸுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு ஷோ நடக்கும். அதாவது ஒரு ஸ்பீச் பேசுகிற மாதிரியோ அப்படி இல்லைன்னா அவருக்கு ஏதாவது மேட்ச் கூட இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ஒரு புது ஸ்டோரி லைன் ஆரம்பிக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. மேபி அது எல்ஐ நைட் கூட இருக்க மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதுவும் நம்ம இதுக்கு முன்னாப்பட்ட அப்டேட் வீடியோலேயே ஷேர் பண்ணியிருப்போம். நம்மளோட கோடி ரோட்ஸுக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா நம்மளோட கர்மலா ஹைஸ்க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம், கிளாஸ் அட் the கேஸில் அவரும் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்புக்காக மோதலாம் அப்படிங்கிற மாதிரி சில ரூமர்ஸ் எல்லாம் வந்துச்சு. மேபி இவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு நடக்கும், அதாவது எல்ஐ நைட்டுக்கும் நம்மளோட கர்மலா ஹைஸ்க்கும் மேட்ச் நடந்துச்சுன்னா ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் ஒன் கண்டெண்டர் மேட்சாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அடுத்ததாக வழக்கம் போல் நம்மளுடைய பால் ஹேமன் தான் சோலோ சிகோவா அந்த ஒரு பிளட் லைனுக்கான ஒரு ட்ராமாவையும் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. மேபி நாளைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட ரேண்டி ஆர்டனோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா ராலையும் சொல்லலை, நம்மளுடைய இது யார் ரேண்டி ஆர்டனுக்கு அந்த இன்ஜுரி உண்மையாக பொய்யான்னு கூட இன்னும் ஒரு கிளாரிஃபை இல்லாமல் இருக்குது. மேபி அதை நாளைக்கு தீர்த்து வைக்கலாம். மேபி அவர் கிளா அப்படி ஒரு போலியான ஒரு இன்ஜுரியாக அப்படியேங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மேபி அவர் ஹீல் டர்னாக வரலாம் அப்படிங்கிற மாதிரியே நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் அப்டேட் ஃபுல்லாக பார்க்கணுன்னா நம்ம அப்டேட் வீடியோலாம் நீங்கள் கொஞ்சம் பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஸோ இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இனி ஸ்மாக் டவுன் நடந்ததுக்கப்புறம் ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா நான் அதை ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் ரொம்ப கஷ்டம் சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆலில் போடுங்க. அவனோட சேனலுக்கும் உங்களோட ஆதரவு தெரிவிங்க. அவன் அந்த சேனலோட லிங்கை பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி அதையும் ஷேர்.